Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாருதி ஈக்கோ வண்டியில் பார்த்தீங்கன்னா கேஸில் ஓடும்போது ஐடிலிங் வந்து நிற்க முடிக்கு. அதே மாதிரி நல்லா ரேஸ் பண்ணி போகும்போது அதை டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குது. அந்த ப்ராப்ளம் வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக கடைசி வரை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வேறு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நம்மளுடைய வேப்பரைசரோட டயப்ராம் கிட்டு, இப்போ நான் வச்சுருக்கிறது தான் டயப்ராம் கிட்டு. இதில் வந்து என்னென்னா ஹை ப்ரெஷர் சைடு டயப்ராம், அதே மாதிரி லோ ப்ரெஷர் சைடு டயப்ராம், ரெண்டு பட்டனு, இவ்வளோத்தையும் நம்ம சேஞ்ச் பண்ணி விட்டோம்னா நம்மளுடைய ஐடலிங் ப்ராப்ளம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ரேசிங் ப்ராப்ளம் எது இருந்தாலும் நம்மளால் சார்ட் அவுட் பண்ண முடியும். அதை நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் சொல்லியிருந்தேன், இந்த தனியாக ஒரு வீடியோ போடுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது நம்ம எப்படி கம்ப்ளீட்டாக நம்ம வண்டியோட வேப்பரைசர் கிட்டலோட டயப்ராம் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம டயப்ராம் சேஞ்ச் பண்ணும்போதே நம்ம கூலண்ட்டும் சேஞ்ச் பண்ணிடணும். ஏன்னா வேப்பரேட்டரில் பார்த்திங்கன்னா ரெண்டு கூலண்ட் ஹோஸ் சப்ளை ஆகும். நம்ம அதை உருவி விடும்போது கூலண்ட் ஃபுல்லாகவே வெளியே போயிடும். மேக்ஸிமம் இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேஞ்ச் பண்ணுறது நல்லது. இப்போ நான் வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன் ஃபஸ்ட்டு தெளிவாக. சரி, நம்ம ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டை பார்த்துக்கலாம். கீ ஆன் பண்ணிடுறேன். பெட்ரோல் மூடில் இருக்கும். ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேஸோட மூடுக்கு மாறிடும். கேஸில் போகும்போது தான் அந்த கம்ப்ளைண்ட்டு. பெட்ரோலில் வந்து எந்த வித கம்ப்ளைண்ட்டுமே இல்லை, வண்டி ஸ்மூத்தாக இருக்கும். இன்ஜின் பாருங்கள், பெட்ரோலில் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. நான் பெட்ரோல் மூடுலேயே போட்டு உங்களுக்கு ரேஸ் பண்ணி காமிக்கேன், அதுக்கப்புறம் கேஸ் மூடுக்கு மாத்திரம் பாருங்க. இப்போ வந்து பெட்ரோல் மூடில் இருக்குது. இப்போ ரேஸ் பண்ணுறேன். த்ராட்டில் இங்கே தான் இருக்குது, ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. த்ராட்டில் விட்டாலுமே அப்படியே ஐடலிங்கில் நிற்கு. இப்போ நான் அப்படியே கேஸ் மூடுக்கு மாற்றுறேன். பார்த்தீங்களா, ஆஃப் ஆயிரும். இதுதான் கம்ப்ளைண்ட்டு. பெட்ரோல் மூடில் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ரேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கேஸ் மோடுக்கு மாறும். ஆனால் ஐடலிங் நிற்க முடியுது. பாருங்க, இதோட அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு. ப்ரெஷர் சைடில் வரக்கூடிய ஸ்க்ரூ அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணாலுமே இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்காண்டி தான் நான் இந்த வேப்பரேட்டர் lovato வேப்பரேட்டர் கிட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹை ப்ரெஷர் சைடுன்ட்டு லோ ப்ரெஷர் சைடுன்ட்டு ரெண்டுமே வந்துடும். எப்படி இன்ஸ்டால் பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். ஈஸியாக நம்ம கழட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது கிட்ட க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்டரியோட டெர்மினலை வந்து நம்ம லூஸ் பண்ணி விடணும். ஏதாவது ஒரு எண்டு, பாசிட்டிவ் எண்டு இல்லை நெகட்டிவ் எண்டு. நான் நெகட்டிவ் எண்டை கலத்தி விட்ருக்கேன்.
நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேஸ் டேங்கில் வரக்கூடிய க்ளோஸ் வால்வு, இந்த வால்வு வந்து மறக்காமல் க்ளோஸ் பண்ணிடணும். இதான் அந்த கேப்பு. இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருகு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த திருகு டைப்பை இப்படி உள்நீக்கி திருக்குனிங்கன்னா இங்கேருந்து கேஸ் அவுட் ஆகாது. நம்ம கீயை ஆன் பண்ணாமையே நம்மளுக்கு சொலினாய்டு வந்து கேஸ் விடாது. இதெல்லாம் சேஃப்டிக்காண்டி தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் மறக்காமல் திறந்து விட்டுறணும். இல்லைன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. நம்ம என்னடா கம்ப்ளைண்ட்டுன்னு யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதாயிரும். சில இதில் வால்வு போட்டிருப்பாங்க, இதில் வந்து திருகு டைப்பு. இப்போ இது 60 லிட்ரு. அவ்வளோதான். ரெண்டாவது ப்ராசஸ் இதுதான். மூணாவது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்டெப்ஸ் காமிக்க
இதில் வந்து கலத்த வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா இந்த வேப்பரேட்டர்லேருந்து அவுட் ஆகக்கூடிய ஓஸு, அவுட்லெட் ஓஸ். இதில் வந்து 2 ஓஸ் வரும். சில இதில் வந்து ஒரு ஓஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னாகக்கூடிய இந்த இடம் 14 mm கேஸு டேங்க்லேருந்து சொலினாய்டுக்கு போயிட்டு சொலினாய்டுலேருந்து இன்னாகக்கூடிய பாயிண்ட் நான் காமிக்காதையும் மார்க் பண்ணி இந்த இருக்கலாம், இந்த இடம் இதை லூஸ் பண்ணணும். அதே மாதிரி கீழே கூலண்ட் ஓஸுக்குள்ளே லைன் வரும், 2 லைனு, அது ரெண்டையும் லூஸ் பண்ணணும். அதே மாதிரி சொலினாய்டுக்கு இந்த இதில் இருந்து ஒரு பாடி லைன் எடுத்திருப்பாங்க, அதையும் லூஸ் பண்ணணும். எல்லாத்தையும் லூஸ் பண்ணோம்னா கிட்ட தனியாக எடுத்துடலாம். கீழே உள்ள கிளாம்பையும் கலத்திடணும். கிளாம்ப் வந்து இதில் வந்து இந்த தனியாக ஒரு பட்டை போட்டு வண்டி முடிச்சு கொடுத்துருக்காங்க. 17 mm நட்டு, இந்த நட்டு லூஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்ட தனியாக எடுத்துடலாம். கிட்ட தனியாக எடுத்துகிட்டு எல்என்கே போட்டு லூஸ் பண்ணி ஹை ப்ரெஷர் சைடு உள்ள டயப்ராம், லோ ப்ரெஷர் சைடில் உள்ள டயப்ராம் எடுத்து அப்படியே மாட்டிட்டு ரீஃபிட்டிங் பண்ணால் வேலை முடிஞ்சுது. இது கலத்துற இதை சரியாக வீடியோ எடுத்து காமிக்க முடியாது. வீடியோ வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அடியில் கம்மியான ஸ்பேஸ் தான், இது வழியாக போய் எடுத்து வீடியோ எடுக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியில் உள்ள வேப்பரேட்டர் கிட்ட வந்து நம்ம கூலண்ட் பைப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஸ்விலேருந்து வரக்கூடிய அந்த 14 mm ஸ்க்ரூ நட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எர்த்து கிளிப் ஒரு இதில் கொடுத்துருப்பாங்க ஒரு லைன் கீழே, அதை லூஸ் பண்ணி இதில் வரக்கூடிய 2 ஓஸு அதில் காமிச்சிருந்தேன், 2 ஓஸையும் லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது தனியாக வந்துடும். இப்போ நம்ம இந்த சைடில் வரக்கூடிய எல்என்கே எல்லாத்தையும் லூஸ் பண்ணணும். அதே மாதிரி இதோட பேக் சைடில் வரக்கூடிய எல்என்கே எல்லாத்தையும் லூஸ் பண்ணணும். இதை இங்கே கிட்டிலேருந்து கலத்தும் போது பார்த்திங்கன்னா வாட்ரு, கூலண்ட் வாட்ரு நிறைய வேஸ்ட்டாக தான் போகும். நான் அதுக்காண்டி தான் டாப் அப் பண்ணுறதுக்காண்டி ஃபஸ்ட்டே நான் வாங்கிட்டேன். அதனால் கூலண்ட் வாட்ரு வாங்க மறந்துடக்கூடாது. இப்போ இதை எல்என்கே எல்லாம் லூஸ் பண்ணிடலாம். எல்என்கே எல்லாம் லூஸ் பண்ணிவிட்டு சேஃப்டியாக எல்லா எல்என்கேயும் பத்திரமா வச்சுக்கணும். மினிமம் டார்க்கில் தான் இருக்கும். இது வந்து யூனிவர்சல் கிட்டு தான், எல்லா லொவட்டோவுக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே இந்த கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்க்கறதுக்கு இது கொஞ்சம் சின்ன வேலை மாதிரி தெரியுது. ஆனால் இதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டே ஒரு 400 ரூவா வந்துட்டு, ப்ளஸ் நம்மளுக்கு கூலண்ட்டு ஒரு 160 80 ரூபா, அது போக ஏர் ஃபில்டரும் மாற்ற வேண்டியதாயிட்டு, நம்ம எர்த்து கிளிப்பு சரி ஓஸ் கிளிப்பு ஓஸை கட் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாயிட்டு, கொஞ்சம் செலவுகள் ஆகிட்டு. அதனால் கிட்டு க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் மெக்கானிக்கிட்ட விட்டாலும் புதுசு போட்டால் எப்படினாலும் 1500 ரூவா வாங்க தான் செய்வாங்க. அது மாதிரி க்ளீன் பண்ணி போடுறதா இருந்தாலும் 800 ரூவா கிட்ட வாங்க தான் செய்வாங்க. நம்மளும் க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். என் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு போடுறேன். வேறு வெளியூரில் இருந்து யாரும் உங்களுக்கு கிட்ட எதுவும் க்ளீன் பண்ணணும் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா என் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி விடுங்க. நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. நான் அட்ரஸ் உங்களுக்கு சொல்கிறேன். லாரி கொரியர் எதுலையும் நீங்கள் அனுப்பி விட்டிங்கன்னா க்ளீன் பண்ணி உங்களுக்கு ரிட்டன் போட்டு விட்டுறலாம். செக் பண்ணியே போட்டு விட்டுறலாம். நம்ம வண்டியிலே நான் மாட்டி செக் பண்ணி அதை ஒரு வீடியோ எடுத்தே உங்களுக்கு அனுப்பி விட்டுறலாம். நான் வேப்பரேட்டர் கிட்டையும் உங்களுக்கு பிரித்து காமிச்சிடுறேன். இது வந்து லோ ப்ரெஷர் சைடு வரக்கூடியது. அதாவது இதோட டயப்ரம் வந்து சின்னதாக இருக்கும். இதில் வந்து நம்ம அணபேண்ட் எதுவுமே போட தேவையில்லை, அப்படியே போட்டு டைப் பண்ணிட வேண்டியதுதான். இது ஒன்று அதில் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லப்பர் வந்து ஹை ப்ரெஷர் சைடு வரக்கூடியது. இது வந்து யூனிவர்சல் தான், எல்லா இதுக்கும் சேம் தான். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து வேக்கம் கிட்டில் வரக்கூடியது. ஸோ இது வந்து எலக்ட்ரானிக் கிட்டு, இதுக்கு இது தேவையில்லை, இது நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஓரிங்கு, இந்த இது எல்லாமே நம்மளுக்கு எலக்ட்ரானிக் கிட்டில் ஒரு சுவிட்சு, சின்ன சுவிட்சஸ் ஃபங்க்ஷன் ஆக்ட் ஆகும். அது எல்லாமே இந்த ஓரிங் தான். இந்த ஓரிங் வந்து நம்ம எப்போல்லாம் நம்ம இந்த மாதிரி வேப்பரேட்டர் டயப்ராம் மாற்றுறோமோ அப்போல்லாம் இந்த ஓரிங்கே மாற்றிடணும். அது மாதிரி இதில் வரக்கூடிய ஒரு வாசரும் வரும் இந்த இலன் கீழே. இந்த கீ எல்லாத்தையுமே நம்ம பத்திரமா வச்சுக்கணும். கீ எதுவும் மிஸ் ஆகிட்டுனா நம்மளுக்கு திருப்பி அந்த டைப்பில் த்ரெட்டில் கிடைக்காது. இதுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங் வரும். அதே மாதிரி லாஸ்ட்டு ஸ்க்ரூவை கலத்தும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து கலத்தணும். அதுக்கு முன்னாடி இந்த இதையும் கலத்திடணும். இது பாடியில் வரக்கூடியது மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதிலே போட்டுக்கணும். இதில் வாசர் வரும், அது தேவையில்லை, இதை லாஸ்ட்டாக எடுத்துக்கணும். பெட்ரோலை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும் லாஸ்ட்டாக. அவ்வளோதான். இந்த பாடியை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ள ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். இந்த ஸ்ப்ரிங்கை எடுத்துகிட்டு இந்த டயப்ராம் எப்படி எடுக்கணும்னு சொல்லுது பாருங்க. இது வந்து ஒரு லாக்கில் மாட்டின மாதிரி இருக்கும். இது கீழே ஒரு லாக் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹை ப்ரெஷர் சைடில் வரக்கூடிய டயப்ராம் எப்படி லூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சைடு இப்படி இந்த ரெண்டு விரலை இப்படி வச்சு அமுக்கிக்கிட்டு
இப்படி மேல் நீக்கி இந்த இதை நோக்கி இப்படி தள்ளி இப்படி வெளியே எடுத்திங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். ஏன்னா இதில் ஒரு காடி மாதிரி இருக்கும், காற்று காடி மாதிரி. அந்த காடி இதுக்குள்ளே விட்டு லாக் பண்ணணும். அதே மாதிரி இங்கே இருக்கிற காடியை இதுக்குள்ளே வழியாக எடுக்கணும். இப்படி தான் எடுக்கணும் இந்த ஹை ப்ரெஷர் சைடு. இப்போ இதோட ஆப்போசிட் சைடில் உள்ளக்கூடிய எல்என்கியும் கடத்தி லோ ப்ரெஷர் சைடு வரக்கூடிய டயப்ராமையும் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி எல்லா சைட்லையும் வரக்கூடிய எல்என்கியும் லூஸ் பண்ணிக்கணும். எல்என்கியை மிஸ் பண்ணிடக்கூடாது, வாசரையும் தான் ஈவனாக கலத்தணும். பெட்ரோல் வாஷ் பண்ணணும் ஃபுல்லாக எல்லாத்தையுமே. இந்த மேட்ரே கலத்துறது மாட்டுறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது, ஈஸி தான். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த கிட்டு எதுவும் வேணும்னாலும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். நம்ம போய் வாங்கி பண்ணுறது எல்லாம் சேர்த்து எப்படினாலும் உங்களுக்கு 500 ரூபா கிட்ட வந்துடும். இது லோ ப்ரெஷர் சைடில் வரக்கூடியது, ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இதையும் நம்ம அதில் லூஸ் பண்ண மாதிரி தான். இந்த மாதிரி இப்படி அமுக்கிட்டு இப்படி மேலே நிற்கி தூக்குனா எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் ஃபிட்டிங் இருக்கும். நம்ம அங்கே கேஸ் வந்து இதில் அமுக்கிறத பொறுத்து தான் நமக்கு கேஸ் ஃப்ளோ வந்து இங்கே போகும். கூலண்ட் சப்ளை எதுக்காண்டி இதுக்குள்ளே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சைடு வரும் கூலண்டு. கேஸ் வந்து கூலண்ட் இல்லைன்னா அப்படி தன்னாலே அடைச்சி அடைச்சி ஆஃப் ஆயிரும். ஹீட் ஏறினா தான் கேஸ் வந்து வேப்பர் ஃபார்மேஷனுக்கு போய் கரெக்டான ஃபயரிங் ஆர்டரில் வண்டி வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங் ஆகும். அதனால தான் கூலண்ட் சப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் இப்போ என்ன கலத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டையும் கலத்தணும். அதே மாதிரி இதில் வரக்கூடிய இந்த ரெண்டையும், இதுக்குள்ளே ஒரு பட்டன் மாதிரி வரும், அதையும் கலத்தணும். கலத்திட்டு ஃபுல்லாக நம்ம இந்த சொலினாய்டு இதையும் கலத்தணும். இது கலத்திட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பெட்ரோல் வாஷ் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொலினாய்டு சோக்கில் வரக்கூடிய 14 mm நட்டையும் லூஸ் பண்ணியாச்சு. இதுக்குள்ள ஒரு சின்ன ஸ்ப்ரிங்கு மாதிரி பிஸ்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதையும் லூஸ் பண்ணி இது தனியாக எடுத்துடலாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், அதான் பிஸ்டன். இந்த பிஸ்டன் தான் நம்ம சோக் போடும்போது ஆக்ட் ஆகும். பார்த்தீங்களா கார்பன் எப்படி இருக்குன்னு.
கம்ப்ளீட்டாக எதை எதை கலத்த முடியுமோ எல்லாத்தையும் கலத்திட வேண்டியதான். கலத்தி பெட்ரோல் க்ளீனிங் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேப்பரேட்டர் கிட்டில் பார்த்தீங்கன்னா எதை எதை கலத்தணுமோ எல்லாமே கலத்தி மாட்டியாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் உள்ளே போகக்கூடிய எண்டு, அதே மாதிரி சோக்கோட எண்டு, இது எல்லா இடத்துலையுமே நல்லா பெட்ரோல் ஊற்றி ஃபுல்லாக ஆப்போசிட்லலாம் அந்த ஃபியூல் பெட்ரோல் வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி இதுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங் வரும். இந்த ஸ்ப்ரிங்கோட ஆக்ஷனை பொறுத்து தான் நம்மளுக்கு இதுதான் மெயினாக நம்ம கேஸோட லோ ப்ரெஷர் சைடை அசம்பிள் பண்ணக்கூடியது. இதை பொறுத்து தான் நம்மளுக்கு கேஸ் ஃப்ளோ வந்து உள்ள இன்லெட்டு சேம்பருக்குள்ளே போகும். இதான் மெயின். இப்படி அமைக்கி பார்த்தா இப்படி ரிட்டர்ன் ஆகணும். அதே மாதிரி இதில் ஒரு சின்ன பட்டன் மாதிரி நான் ஆல்ரெடி காமிச்சேன்ல, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பட்டன் இந்த சைடு அந்த சைடு வரும். அதையும் புதுசாக மாற்றிக்கணும். மாற்றியாச்சு. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்மளுடைய டயப்ராமை ஃபிட் பண்ணிக்கலாம். இது தின்னரை வச்சும் க்ளீன் பண்ணலாம், இல்லை பெட்ரோலை வச்சும் க்ளீன் பண்ணலாம், டீசல் வச்சும் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து ரொம்ப அந்த லெவலுக்கு வந்து கேஸ் ஃபார்மேஷன் அந்த ஒரு மாதிரி சவுதி மாதிரி ஃபார்மேஷன் இருக்கும், பழைய சவு மிட்டாய் இருந்த மாதிரி இருக்கும் சில இதில். அந்த லெவலுக்கு நம்ம இதில் வரல. ஏன்னா நான் கரெக்டாக கேஸ் கிட்ட வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிடுவேன். நல்லாயிருக்கும் நல்லா இல்லையா நான் க்ளீன் பண்ணிடுவேன். டயப்ராமில் தான் ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டு நான் ஓட்டக்கிட்ட வந்துட்டா என்னன்னு தெரில. நான் அதனால தான் கிட்ட மாற்ற வேண்டியதாகிட்டு. மற்றபடி கிட்ட அவ்வளோ சீக்கிரத்தில் நான் மாற்ற மாட்டேன். ரொம்ப ஹார்ட் ஆகிட்டுனாலும் அந்த டயப்ராமை மாற்றணும், அப்போ தான் மைலேஜ் கிடைக்கும். கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், அப்போ தான் நல்லா மைலேஜ் கிடைக்கும். நம்ம கலத்தின சோக்கோட பிளங்கரு இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டு மாதிரி வரக்கூடிய இடத்துலலாம் டெப்லான் டேப்பு போட்டுடணும். வாசர் இருக்கோ இல்லையோ டெப்லான் டேப் போடுறது நம்மளுக்கு சேஃப்டி. கேஸ் லீக் ஆகாது. இல்லைன்னா மைனர் லீக் வர்றதுக்கு கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சோக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா இதை கலத்தி க்ளீன் பண்ணாலும் இதுக்கு சப்ளை சோக்கு வர சப்ளை வந்து அதுக்கப்புறம் சோக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து டேரெக்டாக நம்ம இதை க்ளீன் பண்ணி போட்டால் நம்மளுக்கு மேக்ஸிமம் ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் சால்வ் ஆயிரும். 17 ஆமாம் 17 mm எல்லாமே நம்ம டெப்லான் டேப்பு போட்டு டைட் பண்ணும்போது மீடியம் டைட் வச்சா போதும். மாட்டியாச்சு. டயப்ராம் மட்டும் லோட் பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கேன் ஐடிலிங் எப்படி நிற்குதா என்னன்னு சொல்லிட்டு. நின்றுச்சுன்னா ஓகே. தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள், வேறு வீடியோவை பார்த்துட்டு தெரியாதவங்க நல்லா இருக்கிறதையும் டேமேஜ் பண்ணி விட்றாங்க. நல்லா தூக்கி கொஞ்சம் வெய்யா.
டைட் எல்லாம் மீடியம் டைட்டு தான், அவ்வளோதான். அப்புறம் இதுக்கு மேலே ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்ப்ரிங்கை இதுக்குள்ளே இதுக்கு நேராக போட்டுக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்லையும் டெப்லான் டேப்ஸ் ஒரு இது பண்ணிக்கணும். அதெல்லாம் லைட்டாக தான் இந்த மாதிரி லைட்டாக சுற்றிட்டு நம்மளோட சேஃப்டிக்கு, சாரி இது சொலினாய்டு உள்ள லோட் பண்ணோம்ல, காயில், இது காயில் சிஸ்டம் சொலினாய்டு வச்சுட்டு இதை டைட் பண்ணிட வேண்டியதான், அவ்வளோதான். இதுதான் டைட்டு. இன்னும் கொஞ்சம் ஷேக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹை ப்ரெஷர் சைடில் வரக்கூடிய டயப்ராமை நம்ம மாட்ட போகிறோம். இதுதான் ஹை ப்ரெஷர் சைடில் வரக்கூடிய டயப்ராம். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி தான், எப்படி கலத்தணும் அதே மாதிரி தான். இந்த காடியில் இந்த காற்று மாதிரி இந்த அமைப்பு வந்து உட்காரணும். இந்த நேருக்கு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த காடி வந்து இதுக்கு நேராக உட்கார்ற மாதிரி உட்கார வச்சுட்டு இப்படி வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு உள்ள. அவ்வளோதான், ஈஸியாக மாட்டியாச்சு, இது வராது. அவ்வளோதான், சிம்பிள் தான். இப்போ அவுட்ரு கவரை போட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். வேறு எதுவுமே நான் பண்ணலை. டயப்ராம் லோட் பண்ணிவிட்டு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்ப்ரிங்கை வந்து கரெக்டாக நம்ம உள்ளே லோட் பண்ணிடணும். ஸ்ப்ரிங்கை இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு அமுக்கிட்டே தான் டைட் பண்ணணும், அவ்வளோதான். யாருக்குன்னே போட்டுட்டேன், திருப்பி நானே மறந்துட்டேன், நீங்களும் மறந்துடாதீங்க. மறக்க தான் செய்யும், அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்தான். திருப்பி ஞாபகம் வச்சு நம்ம அதை சரி பண்ணிக்கிட வேண்டியதான், அவ்வளோதான். கலத்துறது கூட பெரிய விஷயம் கிடையாது. கலத்துறது திருப்பி அதே மாதிரி மாட்டணும். கலத்துறது யாருனாலும் கலத்தலாம்.
அவ்வளோதான். இப்போ டைட் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் சைடில் வரக்கூடிய டயப்ராம் இதையும் அதே மாதிரி தான். இதானா ரொம்ப கேர்ஃபுல்லாக மாட்டணும் எப்பவும் போல தான். இதை வந்து டேரெக்டாக நம்ம இந்த கேப்பு இந்த உங்களுக்கு இப்படியே காமிக்க பாருங்கள். வெர்டிக்கலாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த கேப் வழியாக இது உள்ளே போய்க்கும் ஈஸியாக. அதனால் இது வந்து மாட்டுறது ரொம்ப ஈஸி. அந்த டயப்ராமும் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் மாட்டிட்டிங்கன்னா ஈஸி தான். அந்த டயப்ராம் வந்து கரெக்டாக இந்த ஹோலுக்கு நேராக வச்சுட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். வேலை முடிஞ்சுது. மறக்காமல் அந்த பின்னையுமே மாற்றிடணும். ரெண்டு சைடு நீடில் மாதிரி இருந்துச்சுல, அதில் வரக்கூடிய அந்த பின்னையும் மாற்றிடணும். இப்போ ஒன்றும் அணை பேண்டும் போட வேண்டாம், ஒன்றும் போட வேண்டாம். அது பாட்டில் தூக்கி மாட்டி விட்டோம்னா அது பாட்டில் ஓடும். எவ்வளோ லைஃப் வரும் அப்படின்லாம் நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் கரெக்டாக நம்ம வீட்டு சிலிண்டர் அடைக்காமல் பல்கில் மட்டும் நம்ம அடைச்சி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு லைஃப் நல்லாவே வரும். மைலேஜும் நல்லா கிடைக்கும். அந்த கிட்டு நம்ம மாற்றி ஓட்டும்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கிறத விட மைலேஜ் கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா தான் கிடைக்கும். ஏன்னா அது ஹார்டாகி உள்ளேயே இருக்க இருக்க ஹார்டாகும். நம்ம புதுசு மாட்டும்போது நல்லா ஈஸியாக இருக்கிறதுனால கேஸ் ஃப்ளோவை கரெக்டாக அனுப்பும். இதுதான் நம்ம வீட்டு சிலிண்டருக்கு எப்படி ரெகுலேட்டர் இருக்கோ அதே மாதிரி தான் இது வேப்பரைசர். ஆட்டோலலாம் பார்த்தீங்கன்னா கூலண்ட் வராது, காருக்கும் போது கூலண்ட் வரும். சில இதில் இந்த வாட்டர் பம்பு ஃபெயிலியர் ஆகிட்டுனாலும் உங்களுக்கு இந்த கேஸு வந்து ஐடியல் ப்ராப்ளம் வரும். ஏன்னா உள்ள வாட்டர் சர்க்குலேஷன் நடக்காது. கேஸ் வந்து நல்லா உறைஞ்ச கண்டிஷன்லேயே இருக்கும். கேஸ் சரியாக வெளியே வராதுங்க. ரேஸ் பண்ணும்போது ஓடிட்டுருக்கும். ஐடியல் கொடுத்தோன்னா அப்படியே நின்று ஆஃப் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே நம்ம வண்டியில் போய் மாட்டிட்டு நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மாட்டியாச்சு. பேட்ரி நெகட்டிவ் டெர்மினல் கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கேஸ் டேங்கில் இருந்து கேஸோட அவுட்புட்டை திறந்து விட்டாச்சு. இப்போ என்னென்னா கூலண்ட் ஊற்றணும். கூலண்ட் 1 லிட்டரு ப்ளஸ் ஒரு 4 லிட்டர் வாட்ரு சேர்த்து ஊற்றினாலும் சரி, இல்லை தனித்தனியாக ஊற்றினாலும் ஓகே தான். கிட்ட நம்ம கலத்தி விட்டு எல்லாத்தையும் மாட்டியாச்சு பாருங்கள். கேஸோட இன்புட்டு, சொலினாய்ட்லேருந்து வர இன்புட்டு, 2 கூலண்ட்டு டியூப்பு, அதுக்கப்புறம் கேஸோட அவுட்புட்டு ஓகே தான். அதுக்கப்புறம் நெகட்டிவ் எர்த்து கிளிப் போட்டாச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கணும் ஒரு வாட்டி எல்லாம் கொடுத்துருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ கூலண்டை மட்டும் நம்ம மாற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கூலண்ட்டு. கூலண்டை ஃபஸ்ட்டு ஊற்றி நம்ம வாட்டரை ஊற்றினாலும் ஓகே தான். இதில் தான் ஊற்றணும், ரேடியேட்டர் கேப் வழியாக சிந்தாமல் ஊற்றணும். இதுக்கப்புறம் நம்ம இது கூட 1:4 இதே பங்கு 1 லிட்டர் 4 லிட்டர் தண்ணி ஊற்றலாம்.
ஓகே தான். ஈக்கோ வண்டியை பொறுத்தவரை நம்ம கூலண்ட் ஊற்றும் போது கொஞ்சம் ஏர் வாங்கும். அதனால டபுள் சைடு இன்ஜின்குள்ளேயும் ஒரு கேப் கொடுத்துருப்பானுங்க. அந்த கேப்பையும் உங்களுக்கு காமிக்கேன். மற்ற வண்டியில் இது வராது, இந்த வண்டிக்கு மட்டும் அந்த கேப்பு கொடுத்துருப்பாங்க. வெர்சா அந்த மாதிரி வண்டியில் இதாக இருக்குது பார்த்தீங்களா அந்த இடத்துல. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வேப்பரேட்டர் கிட்ட எல்லாமே மாட்டியாச்சு. அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். நான் இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணல, அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். கேஸ் மோட்டில் தான் போட்டிருக்கேன். ஸ்டார்டிங் வந்து பெட்ரோல் தான் ஆகும். நம்ம ரேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கேஸ் மோடுக்கு மாறும். இப்போ ரேஸ் பண்ணலாம். கேஸ் மோடுக்கு மாறிட்டு ஐடிலிங் ஓரளவு ஓகே நிற்கு. ஆனால் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் அந்த கூலண்ட்லாம் போய் செட் ஆகணும். அதே மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின் கொஞ்சம் நல்லா வார்மப் ஆகிட்டு, வார்மப் ஆனதுக்கப்புறம் நமக்கு கேஸில் ஐடிலிங் நல்லாவே இருக்குது. ஏசி வேணாலும் போட்டு காமிக்க பாருங்கள். இந்த ஏசி ஆன் ஆகுது. கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா தெரியும், கம்ப்ரஸர் லோடிங் ஆகியுமே நம்மளுக்கு ஐடியில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஐடில் நல்லா இருக்குது. ரேஸ் பண்ணிட்டு விட்டாலுமே ஓகே தான், க்ளீனாக இருக்குது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வண்டியில் வந்து கேஸ் வந்து ஐடிலிங் நிற்கல, இல்லை வேப்பரேட்டர் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னா நம்மளுடைய டயப்ராம் சேஞ்ச் பண்ணி நம்ம ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம ஆட்டோமொபைல் டிப்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.